அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் இஸ்மாயில் தொண்டியிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிற மாதிரியான அந்த ஒரு கேள்வி. இப்போ இஸ்லாத்தை வந்து நம்ம மக்களுக்கு தானே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளை அடுத்து இருக்கக்கூடிய, நம்மளை அண்டி இருக்கக்கூடிய பிற மத மக்களுக்கு வந்து இஸ்லாத்தை நம்ம சொல்லாமல் இருக்கிறோமே, தாவா பண்ணி அப்படித்தானே செய்யணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படித்தானே செஞ்சாங்க. போர்க்களம் முதற்கொண்டு தாவா பண்ணி தானே செஞ்சாங்க. பிரதானமாக ஃபர்ஸ்ட் அழைப்பு அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு தானே சொன்னாங்க. இப்போ நம்ம அதெல்லாம் செய்யாமல் இருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை என்ன செய்றாங்க, கேட்டிருக்கிறாங்க. இது நல்ல ஒரு கேள்வி. இது இப்போ நம்ம மக்களுக்கு நம்ம இஸ்லாத்தை சொல்றோம்னு சொல்றோமா இல்லையா? இப்போ இந்த கடந்த ஒரு 40 ஆண்டுகளாக நம்ம ஏகத்துவ கொள்கையை மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது சரியான கொள்கை, குர்ஆன் ஹதீஸை மட்டும்தான் பின்பற்றணும், அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும், நபி வழியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும்தான் பின்பற்றணும். இந்த கொள்கையை நம்ம சொல்வதற்கு முன்னாடி மக்கள் எப்படி இருந்தாங்க? அவர்கள் வந்து பிற மதத்தவர்கள் என்ன ஒரு கான்செப்ட்ல இருக்கிறாங்களோ பெரும்பாலும் அதில் தான் இருந்தாங்க. தர்கா வழிபாடு, அந்த மாதிரியான இறந்தவர்கள் அடக்கம் செய்து நல்லவர்கள், அந்த மாதிரி மகான்கள்ங்கிற பேர்ல, அது மாதிரி மூட நம்பிக்கைகள், சகனங்கள், இந்த மாதிரி அனைத்து விஷயங்கள்லையும் மூட பழக்க வழக்கங்களையும் மூழ்கி இருந்தார்கள். இப்ப அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் எந்த சமுதாயத்தை சந்தித்து பிரச்சாரம் பண்ணார்களோ அது மாதிரியான ஒரு சமுதாயத்தை சந்தித்து பிரச்சாரம் பண்றோம், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க மக்கா காபிர்களும் அல்லாஹ்வை ஏற்று தான் கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி தான் நம்ம பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு தான் என்ன செய்யறோம், வீரியமாக பிரச்சாரம் செய்து பெருமளவு மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்துருக்கிறோம். ஆனா இது நம்மளை அடுத்து இருக்கக்கூடிய மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தனி நபராக நாம் செய்யாவிட்டாலும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பின்களின் மூலமாக நம்ம இதை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த ஏகத்துவ வட்டங்கள்ல மற்றவர்கள் இதை சுன்னத்து ஜமாத்து அப்படி இப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அதில் கையில் எடுக்காவிட்டாலும் அவர்களுக்கு சொல்ல முடியாது. முஸ்லீம் அல்லாதவங்கள்ட்ட போய் சொல்ல முடியுமா? எங்கள்கிட்ட எந்த கேள்வி வேண்டாலும் கேளுங்க, நாங்கள் பதில் சொல்லலாம் அப்படின்ட்டா, நாங்கள் நிற்க வச்சு வணங்குறோம், நீங்கள் படுக்க போட்டு வணங்குறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா பதில் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வந்து பிற மதத்தவர்களையும் அழைத்து நீங்கள் உங்களுக்கு இஸ்லாம் சம்பந்தமான எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நாங்கள் இன்ஷால்லா என்ன செய்கிறோம், தெளிவுபடுத்துகிறோம். நாங்கள் இஸ்லாம் என்ன சொல்கிறது, இஸ்லாம் ஒரு அறிமுகம், இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், இப்படிங்கிற பல்வேறு நிகழ்ச்சிகள் நம்ம என்ன செய்கிறோம், ஏற்பாடு பண்ணி நம்ம அதில் ஒரு பங்குதாரர்களாக, நம்ம அதில் ஒரு உறுப்பினராக, ஒரு பங்குதாரராக இருந்து பிற மக்களையும் அழைக்கக்கூடிய அந்த செய்திகளை மக்கள் மத்தியில பரப்பக்கூடிய, ஸ்டேட்டஸ்களை வைக்கக்கூடிய, பிற தனிநபர்களுக்கு அனுப்பக்கூடிய அந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் நம்ம என்ன செய்யறோம், செய்து கொண்டுதான் இருக்கிறோம். நம்ம நேரடியாக செய்வது பெரும்பாலும் குறைவாக இருந்தாலும் செய்யணும். நம்மளை அடுத்து இருக்கக்கூடிய நம்ம யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கிற மாதிரி நாம் போகக்கூடிய சொர்க்கத்திற்கு நம்மளுடைய சகோதரர்களை அழைத்து செல்லணும். முதல்ல நம்ம குடும்பத்தார் அழைத்து செல்லணுமா இல்லையா? அதுதானே பிரதான கட்டளை. யாயு உள்ளதை நாம நம்பிக்கை கொண்டவர்களை கூ அன்புசிக்கும் அகலிக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நம்ம ஏகத்துவத்தில் இருக்கிறோம், நம்முடைய பெற்றோர்கள் சிறுக்கில் இருக்கிறாங்க, நரகத்திற்குரியவர்களாக இருக்கிறாங்க. அப்ப அவர்களை திருத்தணுமா இல்லையா? நம்ம முஸ்லீம்ங்கிற பேர்ல இருக்கக்கூடிய மக்கள்ல நிறைய தவறான கொள்கையில, தவறான வழிகேட்டில் இருக்கக்கூடிய மக்களை வந்து திருத்தக்கூடிய கடமையும் நமக்கு இருக்கத்தானே செய்கிறது. அதையும் செய்து கொண்டு இதையும் செய்யணும். இதை வந்து நம்ம தனிநபராக அதிகமாக செய்யாவிட்டாலும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்புகள், இயக்கங்களின் மூலமாக, தௌஹீத் இயக்கங்களின் மூலமாக பிற மதத்தவர்களை அழைத்து அவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி சரியான முறையில நம்ம விளக்கம் சொல்லக்கூடிய, இறைவனை அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த மாதிரியான காரியங்கள் செய்து கொண்டிருக்கோம். இதனால நிறைய கசப்புகள் நீங்கி இருக்கிறது. இஸ்லாம் சம்பந்தமாக அந்த பிற மதத்தை அதாவது என்னென்னா இஸ்லாத்தை பற்றி தப்பும் தவறுமாக விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் விமர்சனம் செய்த காரணத்தினால் மனக்கசப்பு ஏற்பட்டு இருந்த எத்தனையோ முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் வந்து இந்த நம்ம நடத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சி இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் போன்ற நிகழ்ச்சியின் காரணமாக மனமாற்றம் அடைந்து முஸ்லீம்கள் அவங்க இப்படித்தானா, இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடியது, இஸ்லாம் பெண்ணடிமையை வெறுக்குதா, பெண்ணடிமைங்கிறது இஸ்லாத்தில் இல்லை, இறைவன் ஒருவன் தானா, ஒருவன் தான் இருக்க வேண்டிய தேவை தானே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விளங்கி என்ன செய்யறாங்க, ஆர்வமாக படிக்கக்கூடிய. அதே மாதிரி குர்ஆன் யாருக்கு வேண்டும் நீங்க கேளுங்க நாங்க தாரோம், நம்மளா நேரடியா போய் கேட்க முடியாது, நீங்க யார் விரும்பி கேட்கறீங்களோ சொல்லுங்க நாங்க தாரோம், இஸ்லாம் சம்பந்தமான எந்த புஸ்தகமா இருந்தாலும் கேளுங்க இலவசமாக தாரோம் அப்படிங்கிற தாவாவெல்லாம் நம்ம முன்னெடுத்து செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனா நம்ம தனியா நம்ம போய் ஒரு ஆள் செய்யவில்லை என்றாலும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்புகளின் மூலமாக செய்யக்கூடிய நேரத்துல நாமும் அதுல பங்குதாரராக நல்ல விஷயங்கள் நமக்கு பங்கு கிடைக்கத்தானே செய்யும். அப்ப அதுல நாம ஒரு உறுப்பினராக உறுதுணையாக இருக்கக்கூடிய நேரத்துல அதனுடைய பங்குகள் நமக்கு கிடைக்கத்தானே செய்யும். ஆனா நம்ம வரக்கூடிய நேரத்துல நம்ம அறிந்திருக்கக்கூடிய நேரத்துல சொல்லத்தான் செய்யணும். இந்த விஷயங்களை வந்து கிறிஸ்தவர்கள் என்ன செய்யறாங்கன்னா எந்த நேரமும் பைபிளும் கையுமா அலைவாங்க, ட்ரெயின்ல போனாலும் எங்க போனாலும் அலைவாங்க. இதை பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஊழியம்ங்கிற பேர்ல செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. அது முஸ்லீம்களை பெரும்பாலும் கம்மியா இருக்கிறது. அதை நம்ம என்ன செய்யணும், வீரியமாக முன்னெடுத்து நம்ம என்ன செய்யணும், செய்ய வேண்டும். பிற மதத்தவர்களுக்கும் இஸ்லாத்தை அறிமுகப்படுத்தி, அல்லாவை அறிமுகப்படுத்தி, நபிகள் நாயகத்தினுடைய போதனைகள் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதுவும் நம்மளுடைய பிரதான கடமையை தான் செய்ய வேண்டும். ஆனா நம்ம நேரடியாக நம்ம செய்யவில்லை என்றாலும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பின் மூலமாக இது செய்து கொண்டிருக்கிறோம். நம்ம சமுதாயத்தை இன்னும் திருத்த வேண்டிய நிறைய இருக்கிறது, நம்ம குடும்பத்தை திருத்த வேண்டியது நிறைய இருக்கிறது, நம்ம ஊரை திருத்த வேண்டியது நிறைய இருக்கிறது. அதிலே ஏராளமான வழிகேடுகளும் மூட நம்பிக்கைகளும் அனாச்சாரங்களும் அழிந்திருக்கக்கூடிய நேரத்துல இதையும் செய்து கொண்டு அதையும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் சகோதரர் இஸ்மாயிலுக்கு சொல்லக்கூடிய பதில்.